இயேசு உங்களை அன்பு காட்டுறவங்க மேலேயே அன்பு காட்டினா அதனால் என்ன பிரயோஜனம்? அதனால் உங்களை விரோதியாக பார்க்குறவங்க கிட்ட அன்பு காட்டுங்க அப்படின்னாரு. இதோட அர்த்தம் என்ன பரிசுத்த ஆவியானவர் இயேசு நாமத்தில் சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அவர் சொன்னார், இப்போ எதிராளிகள் யாரும் தானாக உருவாகிறது கிடையாது, உருவாக்கப்படுகிறார்கள். அந்த எதிராளிகள் எப்படி உரு உருவாக்கப்படுகிறார்கள்னா, சாத்தானே சாத்தானுக்கு விரோதமாக போர் செய்யறதுக்கு அவன் கற்றுக் கொடுப்பானான். இதை பற்றி தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். தெரியாது அப்பா அப்படின்னு சொன்னேன். ஆமாம்ப்பா, நீ வந்து சும்மா போய் நின்றா சாத்தான் உன்னை வழியை கூப்பிட்டு ஆ இப்படி சண்டை போட தெரியுமா, அப்படி சண்டை போடுமான்னா அவன் தானே உனக்கு வந்து யுத்தத்தை கற்றுக் கொடுத்துடுது. எப்படி வாள் பிடிக்கணும், என்ன எப்படி சண்டை போடணும், இன்னும் அவனோட எப்படி இன்டெலிஜென்ட்டாக அவனுக்கு மேலே யோசிக்கணும். அதாவது ஒளியின் பிள்ளைகளோட சாத்தான் பிள்ளைகளை ஞானமாக இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல பைபிளில். அந்த ஞானத்தையே நீ மிஞ்சணுன்னா என் ஞானம் உனக்குள்ளார இருக்கணும்ல, அப்போ அது மாதிரி அவன் கூட சண்டை போடு அப்படின்னு அந்த சாத்தான் உனக்கு ஹெல்ப் பண்ணி அவனுக்கு விரோதமாகவே பிசாசு சாத்தான் ராஜ்யத்துக்கு விரோதமாகவே சாத்தான் வந்து உனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறான்னா அவனுக்கு வந்து போய் நன்றி சொல்கிறதுனால உன் எதிராளியும் சிநேகிக்கிறது, அதை தான் நீ ஆகியிருக்கிற அப்படின்னு என்கிட்ட இயேசு சொன்னார் பரிசுத்த ஆவியானவர் மூலியம். ஆ அதனால் என்னை உருவாக்கினா என்ன, சும்மா போகிறவனை கூப்பிட்டு நான் ஒரு குழந்தையாக இருந்தேன், என்னை குமாரனாக்கி ஒரு போர் வீரனாக்கி கடைசியில் பாகுபலியாக என்னை ஆக்கி சாத்தான் பலியாயிட்டான். இப்போ நான் நல்லா சந்தோஷமாக வீடியோ போட்டுன்னு இருக்கேன். அதனால் அந்த சாத்தானுக்கு Danks. எது அந்த சாத்தானுக்கு டேங்க்ஸு. டே சாத்தான், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு, ஓகேவா? பாய்.